கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு உட்பட்ட தேரூர் பேரூராட்சி மன்ற தலைவராக 4/3/2022 அன்று பேரூராட்சி மன்ற தலைவராக அமுதா ராணி என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வளர்ச்சி பணிகளை மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை தீவிரமாக களம்பணி ஆற்றிய காரணத்தினால் ஒரு சிலர் கம்யூனிட்டி இவங்க வந்து ஷெட்யூல் காஸ்ட் இல்லை அப்படின்னு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களோட பிறப்பு இந்து தேவேந்திர குல வேளாளர் தான். இன்றைக்கு வரைக்கும் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அவங்ககிட்ட இருக்கு. இவங்க அன்றைக்கு வார்டு கவுன்சிலர் தேர்ந்தெடுக்க போச்சுதான், அப்புறம் தலைவராக தேர்ந்தெடுக்க போச்சுதான் அன்றைக்கு அந்த சர்டிஃபிகேட்டை கரெக்டாக காட்டியிருக்காங்க. அன்றைக்கு அதை அப்சர்வேஷன் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து இந்து தேவேந்திர குல வேளாளர் இன்றைக்கு வரைக்கும் இருக்காங்க. இவங்க திருமணமானவர் வந்து அவர் கிறிஸ்தவா இருக்கலாம், அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இவங்க பிறப்புல இவங்க வந்து இந்து தேவேந்திர குல வேளாளர் தான், அது தாழ்த்தப்பட்டவர் பட்டியல் தான் வருது. அதன் அடிப்படையில் தான் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சிலர் அவங்க மேல உள்ள பொறாமையில அந்த உள்ளூர்ல ஒன்று ரெண்டு பேர் இவங்களை பிடிக்காதவங்க இப்படி ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அந்த வழக்கு வந்து ஹைகோர்ட்ல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பை எதிர்த்து இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல அதை அப்பீல் செய்து தடையான பெற்றிருக்காங்க. ஹைகோர்ட் ஆர்டரை தடையான பெற்றிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. அதுக்கப்புறம் அந்த ஆர்டரை வாங்கி இந்த பேரூராட்சி மன்ற தலைவர் வந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு கடிதமும் ஏடி டவுன் பஞ்சாயத்து அவங்களுக்கு ஒரு கடிதமும் கொடுத்துருக்காங்க, இஓக்கும் கொடுத்துருக்காங்க, chief secretary, town panchayat director,
Election commission.
election commissioner ஆகிய எல்லாருக்குமே இவங்க வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை எடுத்து ஹைகோர்ட் ஆர்டரை தடை பண்ணி கொடுத்த தீர்ப்பு நகலை இவங்க எடுத்து அதை சர்டிஃபிகேட் போஸ்டிங் அதான் 4 வீக்ஸ்ல இவங்களுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இவங்க உடனே அந்த பொறுப்பு ஏற்கணும். ஏன்னா அங்க மக்கள் பணி தொய்வா இருக்கு, எந்த பணியுமே நடைபெறல. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஒரு சில வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அந்த வழக்கை இவங்க கிளியர் பண்ணி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல அதுக்கு தடையான பெற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக இதோட நடவடிக்கை எடுத்து இவங்களை வந்து அந்த பொறுப்புல பேரூராட்சி தலைவராக செயல்பட அனுமதிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மாவட்ட ஆட்சியர் எந்த நடவடிக்கை எடுக்கல. கேட்டா இந்த அம்மா போய் கேட்டா இவங்க வந்து பார்க்க மறுக்கிறாங்களாம்.
அப்புறம் ஏடி பஞ்சாயத்து கேட்டா அவங்க எங்களுக்கு தெரியாதுங்க, கவர்மெண்ட் கேளுங்க. இந்த மாவட்டத்தினுடைய ஆய்வாளர் சுப்பீரியரே கலெக்டர் தான். கலெக்டர் ஒரு முடிவெடுக்க ஏன் எவ்வளவு தயங்குறாங்கன்னு தெரியல. உடனடியா இவங்களை பதவியில சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி உடனடியா பேரூராட்சி மன்ற தலைவராக செயல்பட இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேணும்னு கேட்டுக்கிடுறேன். இல்லைன்னா இந்த மாவட்ட ஆட்சியர் மேலையும் உரிய அதிகாரிகள் மேலையும் மீண்டும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆர்டர் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆர்டர் வந்து 22/9/2025 ஆர்டர் வந்திருக்கு. 23ஆம் தேதி அந்த வெப் காப்பி கிடைச்சிருக்கு அவங்களுக்கு, ஓரல் ஆர்டர் காப்பி கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் 24ஆம் தேதி AD town panchayat collector, PAPD, PIG, PA general, town panchayat director, chief secretary, மாநில தேர்தல் ஆணையர், இவ்வளவு பேருக்கு இவங்க கடிதம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் லெட்டர் அனுப்பி சர்டிஃபிகேட் போஸ்டிங் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டே இருக்கு. இப்போ அந்த பேரூராட்சியில் செயல்படாம முடங்கி போய் இருக்கு.
மேக்ஸிமம் ப்ரொசீஜர் வந்து கோர்ட்ல இருந்து கவர்மெண்ட் அனுப்புவாங்களா, இல்லை நீங்கள் தான் உங்களுக்கு காப்பி கொடுக்கணும்?
அதாவது சட்டப்படி ஆர்டர் நம்ம வாங்கிட்டோம்னா
சம்மந்தப்பட்ட கோர்ட்ல இருந்து தீர்ப்பாயிருக்கு, கவர்மெண்ட்
அது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு ஒரு காப்பி போயிடும்.
காப்பி வந்து அது வந்தால் தானே ப்ரொசீஜர் பண்ணுவாங்க.
பட் நம்ம வந்து
அது அவங்கள்ட்ட தானே கேட்க முடியும். நம்ம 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 தரப்புல
அது நம்ம வந்து ஆர்டர்
இல்லை, அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க? கலெக்டர் கலெக்டர் சந்திக்க மாட்டாங்க, இல்லை கலெக்டர் வந்து ஆர்டர் காப்பி எனக்கு வரல அப்படிங்கிறாங்க.
இல்ல, அது எப்படி வரும்? வர்றதுக்கு நம்ம இது கொடுத்தாச்சு, சர்டிஃபிகேட் காப்பி தான் கையில கொடுத்தாச்சு, எப்படி வரலன்னு சொல்ல முடியும்? நீங்க கோர்ட்ல ஒரு டைரக்ஷன் அந்த நிமிஷம் டைரக்ஷன் வந்துடும். கோர்ட்ல ஒரு ஆர்டர் போடுறாங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் உடனடியே வந்துடும். இவங்க அதை வச்சுட்டு அவங்ககிட்ட இருக்கு இவங்ககிட்ட இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? கலெக்டர் தானே நடவடிக்கை எடுக்கணும். எப்படி எவ்வளவு குயிக்கா அவங்கள வந்து நீங்க கோர்ட் ஆர்டர் வர முடியும் போய் நடவடிக்கை எடுத்தீங்க? எல்லாம் தான் உங்களுடைய சுப்ரீம் கோர்ட் மேல ஒரு கோர்ட் இருக்காச்சு இது.
பதவி நீக்கிறதுக்கு வேகமா நடவடிக்கை எடுத்துட்டாங்க.
ஆமா,
உண்மை 100%.
கொடுக்கறதுக்கு
அப்ப அந்த அம்மா கலெக்டர் வந்து எப்படி செயல்படுறாங்க? மக்கள் பிரச்சனை அங்க வந்து தொய்வா இருக்கு, வளர்ச்சி பணிகள்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் முடங்கி போயிருக்கு. எல்லாம் இந்த எத்தனை நாள் இப்படி வந்து அவங்க மறுக்க முடியும்?
சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு?
ஒரு 4 வாரத்துக்குள்ள அவங்கள வந்து பதவியில் கலெக்டர் நடவடிக்கைன்னு சொல்லியிருக்காங்களே.
உங்களுடைய பதவி நீக்கத்துக்கே ஃபுல்லா தடை போட்டாங்க.
எங்க மொத்தத்துல ஹைகோர்ட் ஆர்டருக்கு ஸ்டே கொடுத்தாங்க. அப்புறம் எல்லா இதுவும் முடிஞ்சது. அந்த ஆர்டரை ஸ்டேங்கும்போது ஒன்றும் முடியல. இல்லை,
அதை தீர்ப்பு காட்டுறீங்களா?
அரசியல் தலைவர் ஏதாவது? அரசியல் தலைவர் இதுல என்னன்னா, இந்த அம்மா பதவி நீக்கம் செஞ்சாங்கல்ல, பதவி நீக்கம் செய்யும் போது அப்பீலுக்கு டைம் இருக்கு. அதுக்கு மட்டும் இவங்களை சார்ஜ் ஹேண்டல் பண்ண லாக் பண்ணாங்கல்ல.
இதெல்லாம் தெரியும். சட்டம் சுப்ரீம் கோர்ட்டு வேற ஒண்ணும் இல்லை. ஒரு ஆணை கொடு, சுப்ரீம் கோர்ட்டு கலெக்டர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த பிறகு நீங்க அங்க பாருங்க இங்க பாருங்க ஒண்ணுமே இல்லை. இது ஈஸி மேட்டர். இதனால அந்த வளர்ச்சி பணிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக அந்த மாவட்ட ஆட்சியர் இந்த அம்மாவுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும்னு தான் என்னுடைய வேண்டுகோள். அப்படி இல்லைன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு போவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.